வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை நம்ம உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்றவற்றை நம்ம பெறலாம். ஸோ ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்ற அளவுகளில் இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நமக்கு பேரிச்சம்பழம் கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் பொட்டாசியம் ஊட்டச்சத்து இருக்குது. அதனுடன் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்களும் அதிகமாக இருக்குது. இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே மனிதர்களினுடைய உடலில் எலும்புகளினுடைய தேய்மானத்தை குறைக்குது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. தொடர்ந்து பேரிச்சம்பழம் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை நம்ம பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவுமே நமக்கு இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு வந்து இருக்காது. ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்தி கொண்டு நம்மளுடைய பேலன்ஸ் எல்லாம் தடுமாறாமல் ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக நம்ம இருக்கிறதுக்கு, எலும்புகளுடைய வடிவமைப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கான அந்த பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் நிறைந்திருக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட இடைவெளிகளில் பேரிச்சம்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம்னா எலும்புகள் நமக்கு பலம் பெறும். கண்கள் நலம் பெறுவதற்கு, கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமாம். ஏன்னா உடலில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளால் நமக்கு வந்து சிலருக்கு கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய், இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் ஏற்படுது. கண்களில் புரை ஏற்படுதல், மாகுலர் டீஜெனரேஷன் ப்ராப்ளம்லாம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கு பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் விட்டமின் ஏ சத்து இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கண் பார்வை திறன் மேம்படும். கண் புரை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதை முன்னாடியே தடுத்துக் கொள்ளலாம். அதனால் நமக்கு இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறதால யூவி ரேஸ் வந்து தாக்கும் போது கண்களில் பிரச்சனை ஏற்படுவது, அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடால் வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸால் பல விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக அனைத்து விதமான கண்கள் சார்ந்த ப்ராப்ளத்தையுமே வந்து வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வையை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கான ஊட்டச்சத்து பேரிச்சம்பழத்தில் இருக்குது. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை, அந்த பிரச்சனை விடுபடுவதற்கு இரும்பு சத்து நமக்கு வேணுங்க இல்லையா? ஸோ அந்த இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது பேரிச்சம்பழம் தான். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகம் நிறைந்திருக்கு. குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள், வயதானவர்கள் என அனைவருமே தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய உடல் வந்து பலம் பெறும். அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரத்த சிகப்பணுக்களை அதிகரிக்கக்கூடிய, ரத்த சிகப்பணுக்களுடைய லெவலை கரெக்ட் பண்ணக்கூடிய, ஒரு ஊட்டச்சத்தான இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ இரும்பு சத்து கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்களுடைய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். எந்த விதமான பக்க விளைவுகளுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இரும்பு சத்து வளமான அளவில் நமக்கு வேணும். அப்போ நமக்கு மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, உடல் சோர்வு, உடல் பலவீனம் இல்லாமல் போகிறது, தலைவலி, குமட்டல், வாந்தி உணர்வு ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. அனிமியா பிரச்சனை நம்ம விடுபட்டு விடலாம். சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். ஒரு வேலையை முழுமையாக கவனமாக நம்ம செய்ய ஆரம்பிப்போம். ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் எதுவுமே நமக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஒவ்வாமை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். நம்ம சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடும்போதோ, குறிப்பிட்ட என்விரான்மெண்ட்டில் வந்து சுவாசிக்கும் போதோ உடல் வந்து அதை ஏற்க முடியாமல் எதிர்வினை ஆற்றுவது தான் நம்ம அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்றத நம்ம குறிப்பிடுறோம். ஸோ ஒவ்வாமை வந்து நபருக்கு நபர் வேறுபடும். ஒருவர் ஒரு நபருக்கு வந்து உணவு வந்து பிடிக்காது, ஒரு நபருக்கு அந்த என்விரான்மெண்ட்டில் சுவாசிக்கிறது பிடிக்காது, ஒரு நபருக்கு வந்து தோல் சார்ந்த ஒவ்வாமை இருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதே போல் பிடிச்ச உணவுகளை அவங்க எடுத்துக்கொண்டாலுமே அந்த உணவுகள் அளவுக்கு அதிகமாக போகிறதால அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படும். ஃபுட் அலர்ஜி எல்லாம் கூட இருக்கும். ஸோ அது மாதிரி எந்த டைப்ஸ் ஆஃப் அலர்ஜியாக இருந்தாலும் ஒவ்வாமை பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே அதை நீங்கள் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு வரும்போது ஒவ்வாமை ஏற்படாமல் முன்னாடியே தடுத்துக்கலாம். ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வாமையுமே வந்து குறைச்சிக்கலாம். உடலிடையே எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரித்து கொண்டு செயல்திறனை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான உடல் எடைக்கும் குறைவான உடல் எடையை கொண்டவர்கள்லாம் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சி அதை சூடான பாலில் கலந்து மூன்று வேளை, காலை, மதியம், இரவு என்று மூன்று வேளையில் அளவாக அருந்தி வரும்போது அவங்களுடைய உடல் எடை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படும். நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் இந்த மாதிரி சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைத்து எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த நோய்களால் அவங்களுடைய உடல் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையுமே மீட்டுக் கொள்ளலாம். நரம்புகள், எலும்புகள், தசைகள் வலுப்பெற்று உடல் ஒட்டுமொத்தமாக உறுதியாக வடிவமைப்போட ஆற்றலாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம், ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் கூட பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள் கூட நமக்கு சரியாயிடும். போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இன்று பலரும் புகையிலை, சிகரெட்டு, பீடி இந்த மாதிரி மது பழக்கத்திற்கு, போதை பழக்கத்திற்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அதிகம் உபயோகித்து அவங்களுடைய உடல் மன ஆரோக்கியம் எல்லாத்தையும் கெடுத்துக்கிறாங்க. போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்களாம் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போதை பழக்கத்திலிருந்து அவங்க விடுவிச்சிருவாங்க. உடல் நலத்தையுமே மேம்படுத்திக் கொள்ளலாம். இத்தனை காலமாக போதை பழக்கத்தால் அவங்களுடைய உடலில் தேங்கிய அதீத கழிவுகள், தேங்கி விளைவிக்கக்கூடிய நச்சுக்கிருமிகள் அத்தனையுமே பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வெளியேற்றிடும். ஸோ இத்தனை காலமாக அந்த புகைப்பிடிக்கிறதால உங்களுடைய உடல் இழந்த பலத்தையும் மீட்டுக்கொண்டு அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். உடல்நலம் மனநலத்தையுமே மேம்படுத்திடலாம் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது. இப்போ வயிறு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றது, மாசடைந்த நீரை வந்து குடிக்கிறது, அப்புறம் சீசனில் வந்து மாறக்கூடிய மாற்றங்களால் சிலருக்கெல்லாம் வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் அவதியுறக்கூடியவர்கள் தினமும் மூன்று வேளை சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு அவங்களுக்கு நிற்கும். வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த பலத்தையுமே நம்ம வந்து மீட்டுக்கொள்ளலாம். ஸோ ஓஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்கரை அப்புறம் உப்பு கரைந்த கரைசல், அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உப்பு கரைசல் இதெல்லாமே பேரிச்சம்பழத்தோட ஒன்று சேரும்போது வயிற்றுப்போக்கு உங்களுக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கில் உங்களுடைய உடல் இழந்த அந்த பேலன்ஸ், அந்த பலத்தை வந்து பார்த்தோம்னா பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு அதை மேம்படுத்தி கொடுத்துரும். வயிற்றுப்போக்கு நிறுத்திக்கலாம், பலத்தையுமே மீட்டும் மீண்டும் மீட்டுக்கொள்ளலாம். புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம் இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டவர்களுக்கெல்லாம் சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய கேன்சர் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த செல்களை வந்து உங்களுக்கு அழிக்கிறதுக்கும் செல்கள் பரவாமல் தடுக்கிறதுக்கும் பல மருத்துவ ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சிகள்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த பிரச்சனை வந்து விடுபடலாம் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மலச்சிக்கல் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். மாமிச உணவுகள், அதாவது நான்வெஜ் ஃபுட்ஸு, அப்புறம் நார்சத்து குறைவாக மாவுச்சத்து மட்டுமே அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள்கள்லாம் அதிகமாக சாப்பிட்றது, நீர் சத்து வந்து குறைவாக எடுத்துக்கிறது, அதாவது போதுமான அளவுக்கு தண்ணீர் அருந்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களால் மலச்சிக்கல் வந்து ஏற்படும். ஸோ அப்போ வந்து நமக்கு மலத்தை வெளியேற்றும் போது குடல்களிலே அந்த இறுக்கங்கள் ஏற்படும் போது மலம் தங்கி விடுவதால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அந்த மலம் கழிக்கும் போது நேர்கோட்டு இதில் வந்து நமக்கு குடலும் இதுவுமே எதுவுமே இல்லாததால் நமக்கு மலச்சிக்கல் ஏற்படும். ஸோ இப்போ மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் மூணு வேளை உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நார்சத்து உங்களுக்கு வளமான அளவில் கிடைக்கும். நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஏற்கனவே குடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீதப்படியான கழிவுகளையுமே இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தி நார் சத்தையும் உங்களுக்கு வந்து கொடுத்து அந்த கழிவுகளை வெளியேற்றும். ஸோ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடலாம். தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய நன்மைகளை பேரிச்சம்பழம் கொடுக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.